VSN அகாடமியின் தினம் ஒரு கூற்றுக்கான 42வது வினா. கருத்தாளமும் வாசக சுவைப்பும் கலந்து இலக்கியங்கள் படைத்தவர் ஜெயகாந்தன். மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் புதுமை பித்தன். உண்மை சுடும் என்னும் சிறுகதையை எழுதியவர் ஜெயகாந்தன். இடிபஸ் உளச்சிக்கலை மையமாக கொண்டு புதுமை பித்தன் ரிஷிமூலம் என்னும் நாவலை எழுதினார். ஆன்சர் கூற்று 1, 3 சரி, 2, 4 தவறு. விளக்கம்: மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் ஜெயகாந்தன். இடிபஸ் உளச்சிக்கலை மையமாக கொண்டு ஜெயகாந்தன் ரிஷிமூலம் என்னும் நாவலை எழுதினார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ச்சியா நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.